வணக்கம், welcome to Avila organic garden and vlog. அதாவது நம்மளுடைய ஃப்ரீ சீட்ஸில் வந்து நிறைய வந்து கவர் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் நான் வந்து போட்டுவிட்டேன் கவர். யாரெல்லாம் வந்து எனக்கு எப்போ மறுபடியும் வந்து கவர் ரீச் ஆகிருக்குன்னு வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுடைய நேம் வந்து நான் வந்து டிக்டேட் பண்ணுறேன். ரேவதி கரூர்லேருந்து எனக்கு வந்து அனுப்பியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து இனி போட்டுருவேன். எப்படி இந்த ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் போட்டுட்டு உங்களுக்கு நான் வந்து மறுபடியும் நான் சொல்லிடுறேன். அப்புறம் குணம் குணமதி அனுப்பியிருக்கீங்க அனுப்பியிருக்கீங்க அவங்க வந்து தஞ்சாவூர் அனுப்பியிருக்கீங்க. சத்யநாராயணன் அவங்க வந்து கடலூர்லேருந்து அனுப்பியிருக்கீங்க. அப்புறம் ஜோஸ்பின் ராணி காரைக்குடியிலேருந்து அனுப்பியிருக்கீங்க. விதைகள் அவங்க அனுப்பியிருக்காங்க. எனக்கு ஒரு சிலர் விதைகளுமே அனுப்பியிருக்கீங்க. சூப்பருங்க. ஒரு சிலருக்கு நான் அனுப்பிட்டேன். பட் இந்த கவர் மட்டும் அன்றைக்கி நான் ஊருக்கு போனேன் இல்லைங்களா, அன்றைக்கி வந்து எனக்கு ரீச் ஆச்சு. ஸோ அப்போ வந்து வாங்கி வச்சுட்டு போனேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவர் போட்டு தான் போனேன். அப்புறம் ஜெயந்தின்றவங்க மதுரையிலேருந்து அனுப்பியிருக்கீங்க. அப்புறம் செல்வ சுகந்தின்றவங்க நாகர்கோயிலேருந்து அனுப்பியிருக்கீங்க. அப்புறம் உமாவதின்றவங்க அவங்களும் கவர் போட்டிருக்கீங்க. ஸோ அவங்க வந்து ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்பியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து தட்சய யாயினி அப் சென்னையிலேருந்து அனுப்பியிருக்கீங்க.
கவர் தான் வெறும்.
அப்புறம் உமான்றவங்க வந்துட்டு சிஸ்டர் நீங்கள் வந்து எனக்கு மேம் நீங்கள் வந்து எனக்கு இத்தாலி வெரைட்டிஸ்லாம் அனுப்பியிருக்கீங்க. சூப்பர் மேம், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம இந்தியன் சீட்ஸ் இல்லாமல் ஃபாரின் சீட்ஸ் கூட நம்ம வந்து கார்டனிங் பண்ணுறதுக்கு நமக்கு நமக்கு தேடி வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரீ சீட்ஸ் அவங்க வாங்கிட்டு எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி எனக்கு நிறையா கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு புரியுது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கார்டனிங் வந்து அவ்வளோ பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம கார்டனிங் பண்ணும்போது இயற்கையான விஷயங்கள் நமக்கு வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஜெனரேஷனும் வந்து அதை வந்து கற்றுக்குவாங்க இல்லைங்களா. அதனால் நிறைய நம்ம வந்து நோய்கள் இல்லாமல், அது அபூர்வமான நோய்கள்லாம் வருது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து நம்ம வந்து நம்மளை வந்து பாதுகாத்து இன்னும் லைஃப் வந்து நமக்கு வந்து
கார்டனிங் தொடங்குறவங்களுக்கு நான் கொடுக்குற டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மிளகா, தக்காளி இதை மாதிரி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் விஷயங்களை நோட் பண்ணி அதில் எப்படின்னு பக்குவத்தை தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து என்னெல்லாம் போடலாம், மண்ணை எப்படி வளப்படுத்தலாம், அதில் வர பூச்சி அந்த அதனுடைய சேதத்தை தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விதைகள் கிடைச்சா வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ஃப்ரீ விதைகளை நீங்கள் வாங்குறது எப்படின்னு சொல்கிறேன். செல்ஃப் கவர் அனுப்பணும். உங்களுடைய டு அட்ரஸ், ஃப்ரம் அட்ரஸ் என்னோட இது போட்டு அனுப்புங்க. இப்போ ஓரளவு உங்களுக்கு செல்ஃப் கவர் எப்படி புதுசாக வாங்குறவங்க, விதை வாங்குறவங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், ஓரளவு கேதர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட மறுபடியும் நீங்கள் கேட்கலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட உங்களுக்கு உங்களுக்கு தேவையான விதைகள் என்கிட்ட இப்போ என்ன இருக்கோ அதை கண்டிப்பாக கொடுப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும்.
நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறீங்க. நம்மளுடைய ப்ரோவும் வந்து சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து டிராயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ ஹேண்ட் டிராயிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு பிக்சர்ஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அது ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதை அப்படியே டிராயிங் பண்ணி கொடுப்பாங்க. ஃப்ரீ தான். ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த சேனலுடைய நேம் பார்த்தீங்கன்னா Drawing Familyன்னு சொல்லிட்டு வரும். ஸோ உங்களுடைய சப் சப்போர்ட்டை அவங்களுக்கும் கொடுங்க, சரிங்களா? அவங்க என்னுடைய பிரதர் தான், அதனால தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு கார்டனிங் சம்மந்தப்பட்ட எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்கலாம். நம்மக்கிட்ட வந்து இயற்கை இடுபொருட்களான ஆர்கானிக் ஃபர்டிலைசர்னு சொல்லக்கூடிய விஷயங்களுமே இருக்குது. நாமளே வந்துட்டு எடுத்து கொடுப்போம். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்து நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்குனீங்கன்னா அதோட யூசேஜ், அதை எப்படி பயன்படுத்தணும், அதில் என்னென்ன ரிசல்ட்டெல்லாம் இருக்குது எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வேணும்னாலும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்தியா க்ரோவோட ஆக்ரோ ப்ராடக்ட்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோக்கள் நான் என்னுடைய வீடியோக்களில் போட்டிருக்கேன், போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள். உங்களுக்கு செடி மண் மண் கலவையிலேருந்து செடி வளர்கிறதுலேருந்து அதனுடைய பூச்சி தாக்குதல், அதில் வரக்கூடிய அந்த நோய் தாக்குதல் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ப்ளஸ் நல்ல ஈல்டு எடுக்கலாம். பூக்கள் உதிராமல் இருக்கும். பிஞ்சுகள் பெருசு பெருசாக, காய்கள் பெருசாக பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். செடிகளும் கார்டனும் வந்து உங்களுக்கு எப்பயுமே க்ரீனிஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தான் நம்மளுடைய இயற்கை இடுபொருட்களான விஷயங்கள்லாம் அடங்கி இருக்குது. மண் கலவைக்கு பார்த்தீங்கன்னா புவஸ்திரா, க்ரோ மேஜிக் செடியினுடைய ஒவ்வொரு வளர்ச்சி ஸ்டேஜ்லேயும் அதை வந்து கொடுக்கணும். பூச்சி விரட்டிகள்னு பார்த்தீங்கன்னா எந்த வித பூச்சியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வைரஸ் நோயாக இருந்தாலும் சரி, ஃபங்கஸுக்கு இது வரைக்கும் எங்கேயுமே வந்து ரெமடி கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட இருக்குது, நம்மளுடைய ஆர்கானிக் இடுபொருட்களில் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி அதனுடைய பயன்களை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோக்குள்ளே நான் அதை எப்படி யூஸ் பண்ணுறது என்னென்னு பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன், சரிங்களா? உங்களுக்கு இந்த நம்மளுடைய கார்டன் டவுட்டு ஏதாவது ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க. ஓகே, வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. Okay, happy gardening. Thanks for வாட்சிங். Bye bye.